Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
கேளுப்பா.
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகே மற்றும் இடதுசாரிகளுக்கு அதிமுக கூட்டணிக்கு வந்தா சோப்பு கம்பளம் விரிக்கிறேன்னு சொல்லி அதிமுக கூட்டணி எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கு உங்களோட பதில் என்ன சார்?
அவர் இதுல இருந்து என்ன உங்களுக்கு தெரியுது? இதுல இருந்து தான் தெரியுது அவர் ரொம்ப வீக் ஆகுறாருன்னு தெரியுது. திமுக கூட்டணி வந்து கொள்கை கூட்டணி, மக்களின் தேவைகளை மக்களுக்காக உழைக்கிற கூட்டணி நம்ம கூட்டணி. அது சந்தர்ப்பவாத கூட்டணி, அது உருப்படாது, தேராது.
அதிமுக பாஜக ரிஸ்கான கூட்டணி நினைக்கிறீங்களா?
யாருக்கு? எங்களுக்கா?
அதிமுகவுக்கும் பாஜக கூட்டணி வச்சிருக்காங்க, அது ரிஸ்கான கூட்டணி நினைக்கிறீங்க?
அதான் அவங்க வந்து கூட்டணி ஆட்சி அமைப்புன்னு சொல்றாங்க. இவர் நான் தான் முதலமைச்சர்னு சொல்றாரு. தனித்து ஆட்சி அமைப்புன்னு சொல்லவே இல்லை இது இல்லையா? அதனால இது ரெண்டுமே இவங்களுக்குள்ளே பிரச்சனை இருக்குது. இது தேர்தலுக்கு அப்புறம் வரையும் தொடரும். 2026 தனியா வந்தாலும் சரி, மொத்தமா வந்தாலும் சரி, திமுக ஆட்சி அமைப்பதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. திமுக தொண்டர்கள் ஒவ்வொருத்தரும் கங்கணம் கட்டின்னு இன்னைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். தலைவருடைய இலக்கை நிச்சயமாக நாங்கள் நிறைவேற்றுவோம்.
சார், திமுக என்ன செஞ்சாலும் கூட்டணி கட்சிகள் ஜால்ரா போட்டுட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி
எதிர்கட்சிக்காரன் அப்படிதான் சொல்லுவாங்க. பொறாமையில பேசிக்கிறாங்க. அந்த பேச்செல்லாம் கிட்ட கேட்டு
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.